பீகாரில் நடந்த சபாநாயகர் மாநாட்டில் ஆளுநர் குறித்து விமர்சனம். அப்பாவு பேச்சுக்கு கடும் எதிர்ப்பு. வெளிநடப்பு செய்துவிட்டு வெளியேறினார். வணக்கம் நண்பர்களே. தமிழகத்தில் உள்ள திமுகவினர் ஆளுநர் ரவிக்கு எதிராக தொடர்ந்து அரசியல் செய்து வருகிறார்கள். அதிலும் சபாநாயகர் அப்பாவு சட்டசபையில் நடுநிலையாக செயல்படாமல் மு க ஸ்டாலினின் ஜால்ரா போலவே செயல்பட்டு வருகிறார். அதோடு தமிழக ஆளுநரையும் மு க ஸ்டாலினுடன் சேர்த்து கொண்டு கடுமையாக விமர்சித்து வருகிறார். இந்த நிலையில் நேற்று பீகார் மாநிலத்தின் தலைநகர் பாட்னாவில் சபாநாயகர் மாநாடு நடைபெற்றது. இந்த மாநாட்டில் அப்பாவுவும் கலந்து கொண்டார். ஆனால் அங்கு சென்ற இடத்திலும் தமிழக ஆளுநரை இவர் கடுமையாக விமர்சனம் செய்திருக்கிறார். குறிப்பாக தமிழக ஆளுநர் ரவி தமிழக அரசுக்கு எதிராக செயல்படுகிறார். அரசியலமைப்பு சட்டத்தில் மாநிலங்களுக்கு வரையறுக்கப்பட்டுள்ள பல விஷயங்களை இவர் தேவையில்லாமல் தலையிடுகிறார். மாநில அரசு நிறைவேற்றி கொடுக்கும் மசோதாக்களை ஜனாதிபதிக்கு அனுப்பாமல் கிடப்பில் போட்டு விடுகிறார். மொத்தத்தில் மத்திய பாஜக அரசின் கைப்பாவையாக அவர் செயல்படுகிறார் என்று விமர்சனம் செய்திருக்கிறார். ஆனால் அவரது இந்த பேச்சை கேட்டு மாநிலங்களவை துணைத் தலைவர் அப்பாவுவின் பேச்சை தடுத்து நிறுத்தியிருக்கிறார். அதோடு தொடர்ந்து அவர் பேசுவதற்கும் அனுமதி மறுத்துள்ளார். இதனால் அதிர்ச்சியடைந்த அப்பாவு சபாநாயகர் மாநாட்டிலிருந்து வெளிநடப்பு செய்துள்ளார். அதையடுத்து அப்பாவு பேசிய அனைத்து கருத்துக்களும் அவை குறிப்பிலிருந்து நீக்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் தமிழ்நாட்டில் ஆளுநருக்கு எதிராக ஒட்டுமொத்த திமுகவினரும் கூட்டணி கட்சியினரும் கருத்து தெரிவிப்பது போன்று பீகாருக்கு போன இடத்திலும் கருத்து சொல்லி அவமானப்பட்டு திரும்பியிருக்கிறார் சபாநாயகர் அப்பாவு. அடுத்த செய்தி. gnanasekaran இடம் நீதியரசர் ஒரு மணி நேரம் நடத்திய விசாரணை, வெடித்து சிதறிய மர்ம முடிச்சுக்கள், களமிறங்கியது சிறப்பு புலனாய்வு குழு. திமுகவுக்கு எதிராக சுப்ரீம் கோர்ட்டில் கேவியட் மனு தாக்கல் செய்த அண்ணாமலை. அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்தில் முக்கிய குற்றவாளியான gnanasekaran ஐ இதுவரை காவலில் எடுத்து சிறப்பு புலனாய்வு குழு விசாரிக்காமல் இருந்து வந்த நிலையில் நேற்று பெண் ஐபிஎஸ் குழுவினர் அவனிடத்தில் ஒரு வாரம் விசாரணை நடத்துவதற்கு நீதிமன்றத்திடம் அனுமதி பெற்றுள்ளார்கள். அதோடு சென்னை சைதாப்பேட்டை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட ஞானசேகரிடத்தில் நீதிபதி ஒரு மணி நேரம் ரகசிய விசாரணை நடத்தியிருக்கிறார். இதுகுறித்து தற்போது சில அதிர்ச்சி தரும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதாவது அண்ணா பல்கலைக்கழக மாணவி புகார் கொடுத்த அன்றைய தினம் gnanasekaran ஐ காவல்துறையினர் கைது செய்திருக்கிறார்கள். ஆனால் அன்று மாலையே அவனை விடுவித்துள்ளார்கள். அதற்கு அடுத்த நாள் மாணவி விவகாரம் பெரிய அளவில் பேசுபொருளானதால் மீண்டும் gnanasekaran ஐ போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். இதுதான் தற்போது நீதிமன்றத்திற்கும் சிறப்பு புலனாய்வு குழுவுக்கும் காவல்துறை மீது பெருத்த சந்தேகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. மாணவி பலாத்காரம் செய்த குற்றவாளியை கைது செய்துவிட்டு உடனே விடுவித்தது ஏன்? இதன் பின்னணியில் என்ன நடந்தது? அதிகாரமிக்க புள்ளிகள் யாரேனும் காவல்துறைக்கு அழுத்தம் கொடுத்தார்களா என்று பல்வேறு கேள்விகள் எழுந்திருக்கிறது.
இதற்கு சென்னை காவல்துறை உரிய பதிலை கொடுப்பார்களா, இல்லை அதை மூடி மறைக்க இந்த வழக்கை வேறு கோணத்தில் திசை திருப்பி விடுவார்களா என்பது தெரியவில்லை. அதோடு இந்த மாணவி வழக்கை ஒரே நாளில் முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று சென்னை கமிஷனர் அருண் ஐபிஎஸ் திட்டமிட்டார். ஆனால் சென்னை உயர்நீதிமன்றம் இந்த வழக்கில் தலையிட்டதினால்தான் இந்த விவகாரம் இப்போது வரை நீர்த்து போகாமல் இருக்கிறது. குறிப்பாக உயர்நீதிமன்றமே இதன் பின்னணியில் நடந்திருப்பதை வெளியில் கொண்டு வந்து அத்தனை குற்றவாளிகளுக்கும் தண்டனை கொடுக்க வேண்டும் என்று பெண் ஐபிஎஸ் அதிகாரிகள் அடங்கிய சிறப்பு புலனாய்வு குழுவை நியமித்து விட்டதால் தற்போது இந்த விவகாரத்தில் தமிழக அரசும் சென்னை காவல்துறையும் வசமாக சிக்கி இருக்கிறார்கள். இந்த நிலையில்தான் gnanasekaran மீது குண்டர் சட்டம் பாய்ந்துள்ள நிலையில் நேற்று அவனை சென்னை சைதாப்பேட்டை நீதிமன்றத்தில் காவல்துறை ஆஜர்படுத்தியது. அப்போது போலீசாரால் கைத்தாங்கலாக அழைத்து வரப்பட்ட ஞானசேகரனிடத்தில் நீதிபதி ஒரு மணி நேரம் ரகசியமாக விசாரணை நடத்தியிருக்கிறார். அப்போது பல அதிர்ச்சி தரும் தகவல்களை gnanasekaran கூறியிருப்பதாகவும் இதன் மூலம் அவனது பின்னணியில் இருந்த சில மர்ம முடிச்சுகள் வெடித்து சிதறியிருப்பதாகவும் நீதிமன்ற வட்டார தகவல் தெரிவிக்கிறது. இந்த நேரத்தில் தான் நேற்று நீதிமன்றத்திடம் சிறப்பு புலனாய்வு குழுவினரும் ஞானசேகரனிடத்தில் ஒரு வாரம் விசாரணை நடத்துவதற்கு அனுமதி கேட்ட நிலையில் நீதிமன்றமும் ஒப்புதல் கொடுத்திருக்கிறது. அதன் காரணமாகவே இன்றிலிருந்து ஒரு வாரத்துக்கு gnanasekaran சிறப்பு புலனாய்வு குழுவினரின் வசம் வரப்போகிறான். அதனால் அவனிடத்தில் துருவி துருவி விசாரித்து மொத்த சீக்ரெட் ரிப்போர்ட்டையும் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒப்படைப்பதற்கு திட்டமிட்டுள்ளார்கள். இப்படி அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்தில் தன் கைவசம் உள்ள காவல்துறை மூலம் யார் அந்த சார் என்கிற கேள்விக்கான பதிலை சொல்லாமலேயே மூடி மறைத்து விடலாம் என்று திட்டமிட்ட மு க ஸ்டாலினுக்கு தற்போது அதிர்ச்சி மேல் அதிர்ச்சி ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக இந்த விவகாரத்தில் சென்னை உயர்நீதிமன்றமும் சிறப்பு புலனாய்வு குழுவும் வரிந்து கட்டி களமிறங்கி இருப்பதால் காவல்துறையினர் இந்த விவகாரத்தை திசை திருப்ப முடியாத இக்கட்டான நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளார்கள். இந்த நிலையில்தான் இந்த மாணவி விவகாரத்தில் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலையும் சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு கேவியட் மனு தாக்கல் செய்துள்ளார். அது குறித்து அவர் கூறும்போது, அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்தை தோண்டினால் பூதகரமாக பல விஷயங்கள் வெடிக்கும் என்று நான் ஏற்கனவே கூறியிருந்தேன். ஆனால் காவல்துறை அதன் பின்னணியை வெளியிடாமல் விசாரணை நடத்தாமல் தடுத்து நிறுத்துகிறார்கள். என்றாலும் சென்னை உயர்நீதிமன்றம் தாமாக முன்வந்து இந்த வழக்கை கையில் எடுத்ததால் இந்த வழக்கு தப்பியது. அதன் காரணமாகவே தமிழக அரசுக்கும் காவல்துறைக்கும் தற்போது கிடுக்குப்பிடி போடப்பட்டுள்ளது. அதோடு தேசிய மகளிர் ஆணையத்தின் மூலம் உச்சநீதிமன்றத்திலும் இந்த வழக்கு தொடரப்பட்டிருப்பதால் இதன் பின்னணியை அத்தனை எளிதில் காவல்துறையினால் மூடி மறைத்துவிட முடியாது. என்னை பொறுத்தவரை மாணவி விவகாரத்தில் சம்பந்தப்பட்ட அத்தனை குற்றவாளிகளும் தண்டிக்கப்பட வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கிறேன். அதனால் இதை மடை மாற்றம் செய்ய திமுக அரசு எத்தனை பிரச்சனைகளை உருவாக்கிவிட்டாலும் மாணவிக்கு நீதி கிடைக்காமல் விடக்கூடாது என்பதே எனது எண்ணமாகும். அதனால்தான் இந்த மாணவி வழக்கை உச்சநீதிமன்றம் முழுமையாக விசாரித்து சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளுக்கு சரியான தண்டனை வழங்க வேண்டும் என்று பாஜக சார்பில் கேவியட் மனு தாக்கல் செய்திருக்கிறேன் என்று தெரிவித்துள்ளார் பாஜக தலைவர் அண்ணாமலை.
அடுத்த செய்தி, இவர் யாரை சந்திக்க பரந்தூர் வந்தார்? விஜய்க்கு எதிராக திரும்பிய பரந்தூர் போராட்ட குழுவினர். நடிகர் விஜய் ஒரு நாளும் இல்லாத திருநாளாக நேற்று தான் திடீரென்று மக்கள் பிரச்சனைக்காக தான் குரல் கொடுக்க போவதாக சொல்லி பரந்தூருக்கு சென்றார். அப்படி அவர் அங்கு செல்கிறார் என்றதும் விஜய் ரசிகர்கள் அங்கு படையெடுக்க தொடங்கினார்கள். அதோடு பரந்தூர் ஏகனாபுரத்தில் உள்ள வீனஸ் என்கிற திடலில் அந்த விவசாயிகள் போராட்டத்தில் ஈடுபட்ட பதிமூன்று கிராமங்களை சேர்ந்த மக்கள் விஜய்க்காக கூடியிருந்தார்கள். ஆனால் விஜயோ அந்த மண்டபத்திற்குள்ளேயே செல்லாமல் வெளியில் கூடியிருந்த தன்னுடைய ரசிகர்கள் முன்னிலையில் ஆவேசமாக பேசிவிட்டு திரும்பியிருக்கிறார். அப்படி அவர் பேச பேச அவர் ரசிகர்கள் பலத்த கரகோஷம் எழுப்பியதால் உற்சாகமடைந்த விஜய் தனது பேச்சுக்கு பரந்தூர் மக்களிடையே அமோகமான வரவேற்பு கிடைத்ததாக நினைத்து கொண்டு திரும்பியிருக்கிறார். ஆனால் விஜய் மண்டபத்துக்குள் வருவார் என்று எதிர்பார்த்திருந்த கிராமத்து மக்களோ அவர் தங்களை சந்திக்காமல் போய்விட்டதால் கடுமையான அதிர்ச்சி அடைந்திருக்கிறார்கள். அதோடு போராட்ட குழுவை சேர்ந்தவர்கள் பரந்தூரில் விமான நிலையம் வருவதற்கு எதிராக நாமெல்லாம் போராடி கொண்டிருக்கிறோம், ஆனால் இவரோ தன்னுடைய ரசிகர்கள் முன்னிலையில் பேசிவிட்டு செல்கிறார். இப்படி எதற்காக செல்கிறோம், யாரை சந்திக்க செல்கிறோம் என்பது கூட தெரியாமல் நடிகர் விஜய் அரசியல் செய்கிறார். அவருக்கு தான் நாம் இங்கு இருப்பது தெரியவில்லை என்றாலும் அவரது கட்சியை சார்ந்தவர்களுக்கு தெரியுமே. அவர்கள் ஏன் விஜயை இங்கு அழைத்து வரவில்லை? நம்மை சந்திக்காதவர் எதற்காக இங்கு வந்தார்? இப்படி தனது சொந்த அரசியல் ஆதாயத்திற்காக ஏழை மக்களை பயன்படுத்திக் கொள்ளும் இவரெல்லாம் எப்படி நமக்கு நன்மை செய்வார் என்று போராட்ட குழுவை சார்ந்தவர்கள் விஜய்க்கு எதிராக கொந்தளித்திருக்கிறார்கள்.
சபாநாயகர்கள் மாநாட்டில் பங்கேற்க பீகாருக்கு சென்ற இடத்தில் ஆளுநர் ரவி குறித்து பேசிய தமிழக சபாநாயகர் அப்பாவு அவமானப்படுத்தப்பட்டு திரும்பி இருப்பது மற்றும் அண்ணா பல்கலைக்கழக மாணவி சம்பந்தப்பட்ட குற்றவாளி gnanasekaran இடம் நீதியரசர் ஒரு மணி நேரம் நடத்திய விசாரணை, இந்த வழக்கு சம்பந்தமாக தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை உச்ச நீதிமன்றத்தில் கேவியட் மனு தாக்கல் செய்திருப்பது, பரந்தூருக்கு சென்ற இடத்தில் போராட்ட குழுவினரை சந்திக்காமல் தனது ரசிகர்கள் முன்னிலையில் பேசிவிட்டு நடிகர் விஜய் திரும்பி இருப்பது குறித்த உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.